பணக நண்பர்களே ஒரு நடு காடு ஆள் இல்லாத காடு அந்த காட்டில் ஒரு இளைஞன் ஒருத்தன் நடந்து போயிட்டு இருக்கான் அப்போ ஒரு நாவல் பழ மரத்தை பாத்துடுறான் அந்த மரத்தை பார்த்த உடனே அதுல பழங்கள் நிறைய காய்ச்சி தொங்கிட்டு இருக்குது சரி இன்னைக்கு நாவல் பழத்தை ருசி பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்தை மேல ஏறி சில பழங்களை பறித்து தின்னு இருக்கான் அப்போ என்ன பண்ணுதுன்னா கிளையோட உச்சியில வந்து பாத்தீங்கன்னா மரத்தோட உச்சியில கொஞ்சம் நல்லா வீசுது இவன் சாப்பிட்ட பழங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் செங்காயா சாப்பிட்ருக்கான் நல்ல பழுத்த பழம் வந்து உச்சியில இருக்குது அந்த பழத்தை எப்படியாவது வந்து பறிச்சு சாப்பிட்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் முல்ல முல்ல மேலே ஏறி உச்சி கிளைக்கு போயிட்டு அந்த பழத்தையும் பறித்து தின்னுறான் கீழே இறங்கும் போது என்ன ஆகுதுன்னா அந்த ப கிளை வந்து ஒடிஞ்சிக்குது ஒடிஞ்சி கீழே இருக்கிற ஒரு கிளைய பிடிச்சி தொங்க ஆரம்பிச்சிடுறான் தலை கீழே தொங்குறான் அதுவும் கண்ணை முடிச்சு பார்த்தா கீழே ரொம்ப தூரம் இருக்குது இந்த பார்த்த உடனே நம்ம ஆளுக்கு பயம் வந்துருச்சு அந்த இளைஞனுக்கு என்னடா அது நம்ம மாட்டிக்கிட்ட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து ஏற்கனவே தொங்கிட்டு இருக்கிற இவனுக்கு கீழே தரைய பார்த்த உடனே இன்னும் பயம் அதிகமாயிடுச்சு உடனே என்னை காப்பாத்துங்க என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிடுறான் அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த வழியா ஒரு பொண்ணு நடந்து போயிட்டு இருக்குது உடனே எங்க இருந்தோ சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு மரத்து கிட்ட இருந்தா சத்தம் கேக்குதுன்னு சொல்லிட்டு மரத்து கிட்ட போறாங்க அப்போ இவன் வந்து தொங்கிட்டு இருக்கிறதா பாக்குது அந்த பொண்ணு உடனே வந்து பாத்தீங்கன்னா என்ன காப்பாத்துங்க என்ன காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்துறான் கண்ணை தான் கத்துறான் அப்ப கூட சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு யோசிச்சு பார்த்துட்டு கீழே கடந்த ஒரு கல்லு எடுக்குது கல்லு எடுத்து அவன் மேல எரிஞ்சிடுது உடனே வந்து அவன் முழிச்சு பாக்குறான் உடனே வந்து முழிச்சு பார்த்தோடனே ஏமா உன்னை நான் காப்பாத்தன்னு சொன்னேன் நீ என்னடாண்ணே என் மேல கல் எரிஞ்சிட்றியே எனக்கு ஏற்கனவே வந்து பயத்துல இருக்கேன் நீ வேறைய கல் எரிஞ்சு என்னை இன்னும் பயமுடுத்துறியா வந்தானா வச்சுக்கேன் உன என்ன பண்ணுவனே தெரியாது போயிடு ஒழுங்கா அப்படின்னு சொல்லி வந்து திட்டுறான் அந்த பொண்ணை உடனே அந்த பொண்ணு மறுபடியும் என்ன பண்ணுதுன்னா திருப்பி வந்து ஒரு கல் எடுத்து மறுபடியும் வந்து அடிக்குது அவன் மேலே மறுபடியும் போய் விட்டுருது பட்டுறது உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு இன்னும் சம கோவம் வந்துருது வழியில உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு இன்னும் ஆத்திரம் வந்தவொன்னே திட்ட ஆரம்பிச்சிடுறான் ஏமா அவனுக்குலாம் அறிவே இல்லை நானே உயிர் போற நிலைமையில தொங்கிட்டு இருக்கேன் நீ என்னடானா என் மேல திருப்பி திருப்பி கல் எரிஞ்சிட்டு இருக்க அவ்வளோதான் உனக்கு ஒழுங்காக போயிடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டுறான் அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு மறுபடியும் என்ன பண்ணுதுன்னா மறுபடியும் ஒரு கல் எடுத்து மறுபடியும் வந்து அடிக்குது மறுபடியும் அவன் மேல பட்டவனே அவனுக்கு சரியான கோவம் வந்துருச்சு கோவம் வந்த உடனே ரொம்ப முயற்சி பண்ணி அவன் வந்து என்ன பண்ணிடுறான்னா ஒரு கிளைய பிடிச்சி தொங்கி அப்படியே பலமா பிடிச்சிக்கிட்டு அப்படியே கீழே வந்துடுறான் கீழே வந்தா உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னல இப்போ உடனே என்ன பண்ண பாறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திட்டிகிட்டே கீழே இறங்குறான் உடனே வந்து ஏன் இப்படி செஞ்ச நான் அவன்கிட்ட உதவி தானே கேட்டேன் என்ன எதுக்கு கல்லால் அடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே திட்டுறான் அந்த பொண்ணை உடனே அந்த பொண்ணு வந்து அமைதியா ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்துட்டு சிரிக்குது சிரிச்சு பார்த்துட்டு நான் உனக்கு உதவி தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறான் உடனே வந்து சொல்லும்போது இளைஞனை வந்து திருன்னு வந்து முழிக்கிறான் என்னம்மா சொல்கிறேன் நீ எனக்கு உதவி செஞ்சியா நீ என்ன பண்ண எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பொண்ணை கிதைக்கும் போது நான் உனக்கு வந்து உதவி தான் செஞ்சேன் முதல்ல வந்து நான் வந்து இங்கே சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு மரத்த கீழே வந்து பார்த்தேன் நீ மேலே தொங்கிட்டு இருந்த அப்போ உன் கண்ணில் பயம் தெரிஞ்சுது அந்த பயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட மூளை வந்து வேலை செய்யலை நான் வந்து கல்லை ஏறிய ஆரம்பித்தோடனே உன்னுடைய பயம் போயிடுச்சு உனக்கு கோபம் வந்துருச்சு அப்போ நீ என்ன பண்ண என்னை எப்படியாவது வந்து தாக்கணும் என்னை வந்து அசிங்கப்படுத்தணும் என்னை திட்டணும் அப்படின்ற ஒரு உன் மனசுக்குள்ளே ஆரம்பிச்சிடுச்சு அதை வச்சு நீ என்ன பண்ண உடனே யோசிக்க ஆரம்பிச்சு கிளைய பிடிச்சி நேராக ஒன்னை நீ காப்பாற்றிக்கிட்டு கீழே இறங்கிட்ட அப்போ வந்து உன்னை ஒன்னாலேயே காப்பாற்ற முடியும் அப்படின்ற உனக்குள்ளே இருக்கிற அந்த அறிவை கல்லை எரிஞ்சு நான் தான் வெளியில் கொண்டு வந்தேன் உன்னோடைய பயம் உன்னை கண்ணை உன்னோட கண்ணை வந்து மறைச்சிருச்சு அதுலேருந்து உன்னனா தேசத்திருப்பன அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து அங்கேருந்து போயிடுச்சு பயம் வந்து ஒருத்தனை வந்து திடுதுப்புன்னு வந்து முட்டாளாக்கிடும் பயத்துல என்ன செய்கிறன்றதை வந்து அவனுக்கு தெரியாமல் போயிடும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஸ்டோரி கண்டிப்பா இது வந்து ஒரு அருமையான ஸ்டோரி ஏன்னா அந்த நேரத்துல அவனுக்கு அதை செய்யணும்னு சொல்லிட்டு வந்து தோணலை சரி நமக்குள்ள வந்து தைரியம் இருக்குது அதனால இன்னொரு கிளையை பிடிச்சி நம்ம கீழே இறங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனா வந்து அவன் என்ன பண்ணா பயத்தெல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டான் ஐயோ என்னை காப்பாத்துங்க காப்பாத்துன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு கல்லு விட்டு எரியவும் அந்த பயத்தெல்லாம் வந்து மறந்து போயிட்டு கோவத்துல அப்படியே தன்னை வந்து காப்பாத்திட்டு கீழே இறங்கிட்டான் ஸோ அதுதான் வந்து இங்க மெயின் பொருளா வச்சிருக்குது இந்த வீடியோ பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும் வணக்க நண்பர்களே